உங்கள் விஜயில் அக்டோபர் 3 முதல் காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரை உங்கள் இனிய காலை பொழுதை மகிழ்விக்க வருகிறது விஜய் காவிய நேரம். பெரும் பொருட்செலவில் உருவான புத்தம் புதிய பிரம்மாண்ட தொடர்கள். காலை 8 மணிக்கு மகாதே மாபெரும் பிரம்மாண்ட சிவசரித்திரம். காலை 9 மணிக்கு சீதையின் ராமன், ராம் சீதையின் தனித்துவமான மாபெரும் காவியத்தோடு. காலை 9:30க்கு மங்கையின் சபதம், புத்தம் புதிய பிரம்மாண்டத்தோடு. காலை 10 மணிக்கு கிரண் மாலா, ஒரு மாறுபட்ட மெகா தொடர். காலை 10:30க்கு என்னுடைய தோட்டத்தில் புத்தம் புதிய குடும்பத்தோடு. காலை 11 மணிக்கு அம்மா, ஓர் குழந்தையின் கதையை கூறும் குழந்தை காவியம். காலை 11:30க்கு என்றும் அன்புடன் புத்தம் புதிய காதல் காவியம். தினமும் காலை 8 மணி முதல் 12 மணி வரை விஜய் காவிய நேரம் காணத் தவறாதீர்கள்.